அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் இன்றைய பதிவு வற்றா உற்சாகம். உற்சாகம் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை பார்ப்போம். அடே அப்பா, அந்த மணி எப்படி மணிக்கணக்காக சோர்வு ஓய்வு இன்றி வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்கிறார் ஒருவர். மணிக்கணக்கா மணிக்கணக்கு என்ன, வேண்டுமென்றால் மாத கணக்கிலும் இப்படி செய்வதை நீங்கள் பார்த்ததில்லையா என்கிறார் ஒரு மணி பக்தர். எல்லாம் உற்சாகம்தான் சார் காரணம் என்று முத்தாய்ப்பு வைக்கிறார் விஷயம் தெரிந்த பெரியவர். ஆம், பெரியவர் சொன்னது உண்மை. வாழ்க்கையில் எந்த சிறந்த பணியையும் செய்வதற்கு உற்சாகமே உற்ற துணையாக இருக்கும். முதியவர் விஷயத்தில் பொருந்தும், இளைஞர் விஷயத்துக்கும் பொருந்தும். தன் மகளுக்கு திருமணம் என்று வந்தபொழுது வரிந்து கட்டி கொண்டு தாயும் தந்தையும் எத்தனை நாட்கள் தூக்கத்தை தூக்கி எறிந்துவிட்டு முழு மனதுடன் திருமண ஏற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் திருமணம் ஆன மறுநாளே கால் வலிக்கிறது, கண் சுழலுகிறது, துரும்பு எடுத்து என்னால் போட முடியாது என்று பலமிழந்து பேசுகிறார்கள். ஏனெனில் அவ்வளவு உற்சாகத்திற்கு அவசியமில்லை. உற்சாகம் படுத்து போய்விட்டது. பரீட்சைக்கு படிக்கும் மாணாக்கன் நிலையும் அதேதான். பரீட்சை நடக்கும் பொழுது படிக்கிறான் படிக்கிறான். பரீட்சை முடிந்துவிட்டால் கும்பகர்ணனுக்கும் எனக்கும் உறவு உண்டு என்கிறான். மகாத்மா காந்தி தன்னுடைய இறுதி வயது வரை பணியிலே இன்புற்றிருந்தார் என்றால் அதற்கு உற்சாகம்தான் காரணம். ஆங்கில கவிஞர் சாசர் பேர் புகழ்பெற்ற காண்டர்பெரி டேலிஸை தன் அறுபதாவது வயதில் எழுத ஆரம்பித்தார். இன்னும் இதுபோலவே முதுமை வயதிலும் உற்சாகத்திலும் திளைத்தவர்கள் பலர். சில அன்றாட குறிக்கோள்களை அடைவதற்கு உற்சாகம் அவசியப்படும் பொழுது அவசியப்படும் பொழுது இருந்தால் போதுமானதென்று ஒப்புக்கொண்டாலும் வாழ்க்கையில் அரிய பெரிய சாதனைகளை முடித்து மேதை என்ற பெயர் எடுக்க வேண்டுமானால் உற்சாகம் குறையக்கூடாது. ஒவ்வொருவரும் அவர் உற்சாகம் குறையும்படி பேசக்கூடாது. ஒருவரும் அவர் உற்சாகம் குறையும்படி பேசக்கூடாது. கங்கை, காவிரி போன்ற நதிகள் தண்ணீர் எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கும். காட்டாறுகளிலோ திடீரென்று மழை பெய்யும் பொழுது நீர் கரை புரண்டு வரும்.
பின்னர் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். நாம் காட்டாறாக இருக்கக்கூடாது. கங்கை போல் காவிரி போல் என்றும் உற்சாகம் என்ற நீரோட்டத்துடன் விளங்க வேண்டும். அப்படி இருந்தோமானால் நாம் மேதை என்ற பெயர் எடுப்பதை யார் தடுக்க வல்லார்? ஆகவே ஒவ்வொரு பணியை செய்யும் பொழுதும் நாம் ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் செயல்பட்டால் நாம் எண்ணுகின்ற எண்ணம், எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர் என்று வள்ளுவர் சொன்னதைப் போல நாம் நினைத்த செயலை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆகவே உற்சாகத்தோடு செயல்படுங்கள், உன்னத வாழ்வை பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.